வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. அவையடக்கம் தன்னடக்கம் இரண்டும் நிரம்பிய நடிகர் திலகம் நடிப்புலகில் இன்று முதல்வராக இருக்கிறார். இது பேசும்படம் பத்திரிகை தனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அக்டோபர் மாத இதழில் எழுதிய செய்தி. பேசும் படம் பத்திரிகையின் முதல் அங்கீகார வாழ்த்து பெற்று பல ஆண்டுகள் கழிந்துவிட்டன. ஆகவே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நேற்று மட்டுமல்ல, இன்று மட்டுமல்ல, நாளையும் அதற்கு பின்னும் என்றென்றும் நடிப்புலகின் முதல்வர் என்பதே காலத்தின் நிச்சயமான முடிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தீபாவளி திருநாளில் பராசக்தி படம் தமிழகமெங்கும் திரையிடப்பட்டது. பராசக்தி படம் வெளியானதற்கு பிறகு முதன் முதலாக பேசும் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு நவம்பர் இதழில் இந்த மாத நட்சத்திரம் என்ற பகுதியில் இடம்பெற்ற ரத்தன சுருக்கமான விமர்சன வரிகள் இதோ. ஒரு புதுமுகத்தை பட உலக ரசிகர்களுக்கு சிறிதும் அறிமுகம் இல்லாத ஒருவரை பிரதான பாத்திரிலே நடிக்கச் செய்து மகத்தான வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். பராசக்தி நாடகமாக நடிக்கப்பட்ட போது அதிலே குணசேகரனாக கணேசன் நடித்தார். ஆனால் நாடகத்தில் முகபாவ விளக்கங்கள் அதிகம் தேவையில்லை. வசன உச்சரிப்பின் மூலம் உணர்ச்சியை தூண்டிவிட சுலபமாக முடியும். ஆனால் சினிமாவில் முகபாவ விளக்கம் ரொம்பவும் அவசியம். சிவாஜி கணேசன் இதிலே மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறார். நாடக மேடை நடிகர் என்ற நினைப்பை ஒரு சில இடங்களில் ஏற்படுத்தினாலும் அவரது வசன உச்சரிப்பு இந்த குறையை போக்கிவிடுகின்றது. கப்பல் விபத்துக்கு பின்பு அனாதையாகி தெருக்களில் தெரியும் கட்டத்திலிருந்து கணேசனின் நடிப்பு படிப்படியாக வளர்ந்து கோர்ட் சீனில் சிகரஸ்தானத்தை அடைகின்றது. வசனம் பிரமாதமாக அமைந்துவிட்டால் மட்டும் போதாது, அதை சோபிக்கச் செய்யும் பொறுப்பு நடிகர்களின் கையிலேதான் இருக்கின்றது. பராசக்தியிலே தன் உச்சரிப்பு நடிப்பின் மூலம் வசனத்துக்கு சிறப்பளித்திருக்கிறார் கணேசன். பேசும் படம் விமர்சனத்தை ஒட்டி அப்போது வெளியான பத்திரிகைகள் சிவாஜி கணேசனின் நடிப்பாற்றலை பிரமாதப்படுத்தி எழுதின. படத்தின் வெற்றியை சிறப்பித்து சிறப்பு மலர்கள் வெளியிடப்பட்டன. முதல் படத்திலேயே சிவாஜி கணேசன் எவரும் எட்டிப்பிடிக்க முடியாத புகழ் உச்சியை அடைந்தார் என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த வெற்றிக்கு பின்னால் சிவாஜி கணேசன் உழைத்த உழைப்பு எத்தனை அளவு! பராசக்தி படத்தில் நடிக்க சிவாஜி கணேசனை தயாரிப்பாளர் ஒப்பந்தம் செய்தார். ஒப்பந்தம் செய்த பின்னர் சிவாஜி கணேசனின் அனுபவம் என்ன? பராசக்தி படத்தின் இயக்குநர்களான கிருஷ்ணன் பஞ்சு அவர்களிடம் துணை இயக்குநராக இருந்த டைரக்டர் பீம்சிங் அப்போது சிவாஜி கணேசனை பற்றி என்ன கூறினார்? சிவாஜி கணேசனிடம் அவர்கள் எப்படி பழகினார்கள்? இயக்குநர்களிடம் சிவாஜி கணேசன் எப்படி நடந்து கொண்டார்?
இதற்கான செய்திகளையும் இதற்கான தகவல்களையும் பேசும் படம் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இதழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பராசக்தி படத்தின் டைரக்டர்களான கிருஷ்ணன் பஞ்சு அவர்களின் கருத்து இது. அவர் கிருஷ்ணலீலா நாடகத்தில் விகடராமன் என்ற நகைச்சுவை பாத்திரத்தில் நடிப்பார். அவரது கோணங்கி சேஷ்டைகளையும் விகடத்தையும் கண்டு சபையே விழா புடைக்க சிரிக்கும். அவைகள் சிலவற்றில் கணேசனின் நடிப்பை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவரது நடிப்பு எங்களுக்கு வெகுவாக பிடித்திருந்தது. காதல், சோகம், வீரம், நகைச்சுவை முதலிய எல்லா பாத்திரங்களையுமே அனாயசமாக ஏற்று ஆல்ரவுண்டு நடிகராக மேடையிலே விளங்கிக் கொண்டிருந்தார் அவர். இந்த சமயம்தான் பராசக்தி கதையை படமாக்க முடிவு செய்தோம். திரு ஏவிஎம், திரு பெருமாள் இருவரும் புதிய நடிகரையே இதில் கதாநாயகனாக போட வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். இயல்பாகவே எங்கள் கவனம் கணேசன் மீதுதான் சென்றது. கணேசனையே முயற்சித்து பார்க்கலாம் என்று நாங்கள் முடிவு செய்தோம். திருச்சி தேவர்காலில் அப்போது சக்தி நாடக சபை முகாமிட்டு நாடகங்களை நடத்தி கொண்டிருந்தது. திருச்சிக்கு சென்று கணேசனிடம் நாங்கள் வந்த காரியத்தை சொன்னோம். அவர் மகிழ்ச்சியின் எல்லைக்குள் போய்விட்டார். நாடக சபாவின் தலைவரான திரு கிருஷ்ணசாமியிடம் தெரிவித்தோம். அவரும் கணேசனை சென்னைக்கு அனுப்பி வைப்பதாக கூறினார். கணேசன் சென்னைக்கு வந்தார். வந்தவுடனேயே மேக்கப் போட்டு ஏவிஎம் ஸ்டுடியோவில் சோதனை படங்கள் எடுத்தோம். பராசக்தியில் சிவாஜிக்கு தர இருந்த குணசேகரன் பாத்திரம் நகைச்சுவை, சோகம், காதல் முதலிய எல்லா ரசங்களையும் உள்ளடக்கியது. இந்த பாத்திரம் கணேசனுக்கு மிக பொருத்தமாகவே காணப்பட்டது. தவிர நாங்கள் எடுத்த சோதனை படங்களும் எங்களுக்கு பெரும் திருப்தியை உண்டாக்கவே கணேசனை அந்த பாத்திரத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்தோம். மாத சம்பளத்துக்கு அவர் அமர்த்தப்பட்டார். பராசக்தி படத்திற்காக அவர் நடிக்க சென்னைக்கு வந்தபோது ஸ்டுடியோவின் சூழ்நிலையை பற்றி ஒன்றுமே அவருக்கு தெரியாது. காமரா என்றால் என்ன, ஒளிப்பதிவு இயந்திரத்தின் தன்மை என்ன, இவை எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கவில்லை. கண்கள் கட்டப்பட்டு ஒரு புதிய உலகில் கைவிடப்பட்ட நிலையில்தான் அவர் இருந்தார். ஆயினும் சோதனை படம் எடுத்தபோது ஒரு அனுபவம் வாய்ந்த சினிமா நடிகரைப் போலவே எந்தவித சஞ்சலமும் இன்றி நடித்தார். இதுவே எங்களுக்கு அவர் மீது பெரிய நம்பிக்கையை உண்டாக்கிவிட்டது என்று குறிப்பிட்டிருக்கிறார். பராசக்தி படத்தின் டைரக்டர்களான கிருஷ்ணன் பஞ்சுவிடம் உதவி இயக்குநராக இருந்த டைரக்டர் பீம்சிங் சிவாஜியின் வெற்றியின் ரகசியத்தை இங்கே குறிப்பிடுகிறார். இதோ பாருங்கள், இதை பார்த்து உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று என் கைகளில் சில புகைப்படங்களை நீட்டினார்கள் டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு இருவரும். இந்தி நடிகரின் முகத்தை போலிருக்கிறது என்றேன். புகைப்படத்துக்கென கொடுக்கப்பட்டிருந்த பாவத்திலேயே நடிப்பின் ஆள் ஆழத்தை உணர முடிந்தது. இவர்தான் கணேசன், நமது புது படத்தின் ஹீரோ, பக்கத்து அறையில்தான் இருக்கிறார் என்றார்கள் கிருஷ்ணன் பஞ்சு. அப்போது நான் பராசக்தி படத்தில் அவர்களுக்கு உதவியாளராக பணியாற்றிக் கொண்டிருந்தேன். பக்கத்தறையின் கதவுகளை திறந்து கொண்டு சென்றேன். உள்ளே ஒரு கட்டில் மீது உட்கார்ந்திருந்தார் கணேசன். மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்.
சொந்த அறிமுகத்துக்கு பின்னர் நான் விடைபெற்றுக் கொண்டு திரும்பிவிட்டேன். கணேசனின் திரைப்பட நடிப்புக்கு அங்குதான் மூவி டெஸ்ட் முதலில் எடுத்தோம். பராசக்தி நாடகத்தின் வசனங்களையே அவருக்கு கொடுத்து நடிக்க வைத்தோம். அது எங்களுக்கு திருப்திகரமாக அமையவே பராசக்தி படப்பிடிப்பையும் உடனே ஆரம்பித்தோம். தெருவீதியில் குழாயடி. அங்கே சிகரெட் பிடித்துக் கொண்டு போகிறான் ஒருவன். குணசேகரன் வருகிறான். கலைந்த தலை, கசங்கிய ஆடை, சிகரெட் பிடிப்பவன் முதுகில் ஓங்கி அறைகிறான் குணசேகரன். திடுக்கிட்டு பார்க்கிறான் அவன். சிகரெட் பிளீஸ் என்று கேட்க, ஐயோ பாவம் பைத்தியம் போலிருக்கு என்று நினைத்து சிகரெட்டை எடுத்து கொடுக்கிறான். அதை வாங்கிக் கொண்ட குணசேகரன் சக்சஸ் என்று கூவுகிறான். பராசக்தியில் சக்சஸ் என்று கணேசன் சொல்லும் இந்த காட்சியைத்தான் முதன் முதலில் நாங்கள் படமாக்கினோம். திரைப்பட உலகில் கணேசன் நடித்த முதல் காட்சி இது. வெற்றி என்ற வார்த்தையுடன் ஆரம்பமான அவரது படவுலக வாழ்க்கையும் அன்று முதல் வெற்றி பாதையிலேயே போக ஆரம்பித்து விட்டது என்றார். சிவாஜி கணேசனை வைத்து பல டைரக்டர்கள் படங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். கிருஷ்ணன் பஞ்சு, பீம்சிங் இவர்களை மட்டுமே ஏன் இங்கே குறிப்பிட்டேன் என்றால் இவர்கள்தான் பராசக்தி படத்தை இயக்கியவர்கள். பராசக்தி படம் வெளியான பிறகு பிரபலமானவர்கள் பலர். கலை உலக மேதைகள் சிவாஜி கணேசனை பாராட்டினார்கள். விழாக்களை நடத்தி விருதுகளை வழங்கினார்கள். ஒருவனின் வெற்றிக்கு காரணம் தாய், தந்தை, குரு என்பதுதான் காலத்தின் கணிப்பு. சிவாஜி கணேசன் சுமார் பத்தாண்டு காலம் யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை நாடக கம்பெனியில் குருகுல வாசம் புரிந்தார். பராசக்தி படத்தின் மூலம் புகழ் பெற்றதும் தன் குருகுல வாசத்தை மறக்காமல் தன்னுடைய குரு பொன்னுசாமி பிள்ளை அவர்கள்தான் என்று பகிரங்கமாக ஒளிவு மறைவின்றி கூறி தனது நன்றிக்கடனை காணிக்கையாக செலுத்தினார்.